ரஷ்யா உக்ரைன் போரின் ஒரு பகுதியாக உக்ரைனின் கடற்படைக்கு சொந்தமான மிகப்பெரிய கப்பல் ஒன்று ரஷ்ய படைகளின் ட்ரோன் தாக்குதலில் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் உக்ரைன் கடற்படை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து விரிவாக காணலாம் வரும் செய்தி தொகுப்பில்.
ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் ஆகஸ்ட் இருபத்தெட்டு வியாழக்கிழமையன்று வெளியிட்ட அறிவிப்பின்படி இந்த தாக்குதல் டான்யூப் ஆற்றின் முகத்துவார பகுதியில் உள்ள யுக்ரைனின் ஒடேசா மாகாணத்தில் நடந்துள்ளது. இந்த கப்பல் யுக்ரைனின் இராணுவ வீரர்களை கருங்கடல் தீவுகளில் இறக்கிக் கொண்டிருந்த போது ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளானது. ரஷ்யாவின் பிரிகேட் கப்பல்களில் இருந்து செலுத்தப்பட்ட ட்ரோன்களை பயன்படுத்தி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. யுக்ரைன் கடற்படைக்கு சொந்தமான கப்பல் ஒன்றை ட்ரோன் மூலம் தாக்கி அழித்தது இதுவே முதன்முறை என்று டிஏஎஸ்எஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தாக்குதலை யுக்ரைன் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆனால் இது குறித்த முழு விவரங்களை அவர்கள் வெளியிடவில்லை. யுக்ரைன் கடற்படை பேச்சாளர் ஒருவர் தாக்குதலுக்கு பிறகு மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் பெரும்பாலான ஊழியர்கள் பாதுகாப்பாக உள்ளதாகவும் காணாமல் போன சில மாலுமிகளை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மூழ்கடிக்கப்பட்ட இந்த கப்பல் கடந்த பத்து ஆண்டுகளில் யுக்ரைன் கமிஷன்ட் செய்த மிகப்பெரிய கப்பலாகும். simferopol என பெயரிடப்பட்ட இந்த இலகுவான வகை கப்பல் வானொலி, மின்னணு, ரேடார் மற்றும் ஒளியியல் உளவு பணிகளுக்காக வடிவமைக்கப்பட்டது. இந்த கப்பல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஏவப்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு யுக்ரைன் கடற்படையில் இணைந்தது. ரஷ்யா சமீபத்திய மாதங்களில் ட்ரோன் மற்றும் ஆளில்லா பிற ஆயுதங்களின் உற்பத்தியை அதிகரித்துள்ளதன் மூலம் யுக்ரைன் மீதான தனது தாக்குதல்களையும் அதிகரித்துள்ளதென்றே சொல்லலாம்.